ஹலோ மக்களே, இங்கிலாந்து மண்ணில் நடந்த அஞ்சு போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் cricket தொடரோட subhman gill தலைமையிலான இந்திய அணி ரெண்டுக்கு ரெண்டுன்ற கணக்கில் அந்த சீரீஸை சமன் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதம் ஃபுல்லாக அவங்க எந்த போட்டியிலையுமே பங்கேற்காத நிலையில இந்திய அணி ஃபுல் ரெஸ்ட்ல இருக்காங்க. இந்த நிலைமையில ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பற்றிய தகவல் வெளியாயிருக்கு. ஆசிய கோப்பை போட்டி யூஏஇல நடக்க போகுது. இந்த ஏஷியா கப் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தமா எட்டு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதுல குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், யுஏஇ, ஓமன் போன்ற நாடுகள் கலந்துப்பாங்க. அடுத்ததா குரூப் பில பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் நாடுகள் கலந்துக்க போறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கும். ஃபைனல் மேட்ச் செப்டம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முடியும். இந்த போட்டிகள் துபாய் மற்றும் அபுதாபில இருக்க இடங்கள்ல நடக்க போகுது. இந்த நிலைமையில suryakumar yadav தலைமையிலான இந்திய அணி இந்த தொடர்ல பங்கேற்று விளையாட போறாங்க. ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல விளையாண்ட மூணு வீரர்கள் காயம் காரணமா இப்ப விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அவங்க யார் யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல ரிஷப் பந்த். இவரு இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்து முடிஞ்ச நாலாவது டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணி நட்சத்திர வேகபந்து வீச்சாளரான கிறிஸ் வோக்ஸ் வீசின பந்துல ரிவர்ஸ் ஸ்வீப்பை அடிக்க நினைச்சு ரிஷப் பந்த் தனது கால் பகுதியில காயம் ஏற்பட்டுச்சு. இதனால அவரோட காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கனால அவர் காயம் காரணமா ஆசிய கோப்பையில விளையாட முடியாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இங்கிலாந்து தொடர்ல இடம் பிடிச்ச நிதிஷ்குமார் ரெட்டியும் அந்த தொடரோட பாதியிலேயே தசைப்பிடிப்பு காரணமா வெளியேறிட்டாரு. அவருக்கு இப்ப சிகிச்சை நடந்துட்டு இருக்கனால அவர் காயம் குணமடைகிற இன்னும் சில வாரங்களாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆசிய கோப்பை தொடர்ல அவர் விளையாட வாய்ப்பு கம்மின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் hardik pandya அணியில இருக்கிறனால இவரோட தேவை பெரிய அளவுல இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்திய அணியோட நட்சத்திர வேகபந்து வீச்சாளரான பும்ரா பணி சுமை காரணமா இங்கிலாந்து தொடர்ல மூணு போட்டிகள்ல மட்டும்தான் விளையாடினாரு. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்து வரக்கூடிய எந்த தொடர்கள்லையும் அவரால் விளையாட முடியல. இனி வரும் தொடர்கள்ல முக்கியமான போட்டிகள்ல மட்டுமே அவரை விளையாட வைக்கணும்னு நிர்வாகம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால ஆசிய கோப்பை தொடர்ல இருந்து அவருக்கு ஓய்வு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதன் காரணமா பும்ராவும் ஆசிய கோப்பை தொடரை தவற விட வாய்ப்பு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்க மூணு பேரும் விளையாட முடியாம போனா அது இந்திய அணிக்கு பெரிய சவாலா இருக்கும். ஏன்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா மட்டும்தானே எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர் இல்லைன்றது ஒரு மைனஸ்னு சொல்லலாம். பேட்டிங்ல நிதிஷ்குமார் ரெட்டி இருந்தார் அப்படின்னா ஸ்கோர் பத்தி நாம கவலைப்பட தேவையில்லை. அவர் ஓப்பனிங் இறங்குனா ஸ்கோர் எங்கேயோ போயிடும். ரிஷப் பந்தும் அதே மாதிரி தான். ஆனா அவருக்கு காலில் காயம் இருக்கிறனால அவரும் விளையாட மாட்டாரு. ஆசிய கோப்பையில யார் யார் விளையாடுவாங்க, இந்திய அணி என்ன பண்ண போறாங்கன்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.